பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஐம்பது ஓவர்களை கொண்ட ஒரு நாள் ஆசிய கிண்ண cricket தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்போது ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் இடம்பெற்று வருகின்றது. நேற்றைய நாளில் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தொடரானது ஆரம்பமானது. எட்டு அணிகள் இம்முறை மோதுகின்றன, இரண்டு குழுக்களாக. குழு ஏயிலே india, ஜப்பான், பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யமும், குழு பியிலே இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் நேபாள் அணிகளும் மோதுகின்றன. இன்றைய நாளிலே குழு ஏக்கான முதலாவது போட்டியாக india, பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம், ஜப்பான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்று வருகின்றது. நேற்று இடம்பெற்ற போட்டிகளிலே இலங்கை மற்றும் நேபாள் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. இதில் இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியானது வெற்றி பெற்றிருந்தது. இம்முறை இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட cricket அணியை பொறுத்தமட்டில் மூன்று தமிழ் வீரர்கள் விளையாடுகின்றார்கள். sharujan சண்முகநாதன் இலங்கை cricket அணியினுடைய விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக இலங்கை cricket அணியினுடைய துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நியூட்டன் ரஞ்சித் குமார் மற்றும் குகதாஸ் மாதுலன் ஆகியோரும் இம்முறை அணிக்குள் உள்வாங்கப்பட்டு மூன்று பேருமே முதலாவது போட்டியிலே விளையாடியிருந்தார்கள். மூவரும் தங்களுடைய சிறப்பான ஆற்றலையும் திறமையையும் வெளிப்படுத்தி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார்கள். முதலில் துடுப்படுத்தாடியிருந்த இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் sharujan சண்முகநாதன் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்த நேபாள் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியானது நூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. பந்து வீச்சிலே நியூட்டன் ரஞ்சித் குமார் இரண்டு விக்கெட்டுகளையும் குகதாஸ் மாதுலன் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். இவர்கள் மூவருமே இலங்கையில் விளையாடுகின்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் விளையாடுகின்ற மூன்று தமிழ் வீரர்கள். குறிப்பாக இலங்கையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியிலே மூன்று பேருமே நேற்றைய முதலாவது போட்டியில் அணியை வெற்றி பெற செய்திருந்தார்கள் என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் sharujan இலங்கை cricket அணியினுடைய வைஸ் கேப்டன், துணை கேப்டனாக இருக்கக்கூடிய sharujan சண்முகநாதன் யார்? இவருடைய தந்தை நாதன் சண்முகநாதன் இலங்கை cricket கட்டுப்பாட்டு சபையிலே பணிபுரிகின்றவர். குறிப்பாக cricket வீரர்களுக்கும் cricket வர்ணனையாளர்களுக்கும் cricket ரசிகர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் சினிமா நட்சத்திரங்கள் என்று பலருக்கும் இவரை பற்றி தெரியும். இவர் ஒரு சிறந்த அனுபவமிக்க சிரேஷ்ட புகைப்பட கலைஞர், போட்டோகிராஃபராக இருக்கின்றார். cricket போட்டிகளை பொறுத்த மட்டில் உணர்வுபூர்வமான, அழகான, உன்னதமான, மறக்க முடியாத எத்தனையோ தருணங்கள் இவருடைய கேமராக்களிலே பதிவாகி இருக்கின்றன. இவருடைய புதல்வர் தான் sharujan சண்முகநாதன். சின்ன வயசுல இருந்தே cricket மீதான ஆர்வம், cricket போட்டிகளில் கலந்து கொள்வது, பயிற்சிகளில் ஈடுபடுகின்றது, cricket வீரர்களை சந்திப்பது என்று தன்னுடைய திறமைகளையும் வெளிப்படுத்தி இலங்கை cricket அணியில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் இப்பொழுது இவர் இணைந்து அணியையும் வெற்றி பெற செய்து நேற்றைய போட்டியில் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மாறியிருக்கின்றார். இலங்கை cricket டிலே ஒரு வைஸ் கேப்டன் இலங்கை அணியினுடைய tamil வீரராக பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் விளையாடுகின்றார் sharujan சண்முகநாதன். ஆரம்பத்திலிருந்து cricket டிலே அதிக ஆர்வம் கொண்ட sharujan லிட்டில் சங்கக்கார, அதாவது குட்டி சங்கக்கார என்ற ஆரம்ப நாட்களிலே குறிப்பிடப்பட்டவர். அத்தனை போட்டிகளிலுமே தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஒவ்வொரு போட்டிகளிலும் சாதித்து இலங்கை அணியிலே ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார். இவரோடு இன்னும் இரண்டு tamil வீரர்களாக குகதாஸ் மாதுலன் மற்றும் நியூட்டன் ரஞ்சித் குமாரும் இந்த ஆசிய கிண்ண cricket தொடரின் முதலாவது போட்டியிலே சாதித்திருப்பது பெருமைப்பட வேண்டிய ஒன்று.